ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் வந்துட்டு ஒரு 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 tea வந்து புதுசாக ட்ரை பண்ண போகிறேன். சரி, அதுதான் நீங்களும் பாருங்கள். யார் யாரெல்லாம் அந்த tea குடிச்சிருக்கீங்க, இல்லை போடலைன்னா நீங்களும் வந்துட்டு போடுங்க. இன்றைக்கி தான் நான் வந்துட்டு நம்ம பிறந்ததுலேருந்து tea குடிச்சிக்கிட்டே இருக்கோம். ரொம்ப tea தீவிர பிரியர்னாலாம் tea குடிச்சிக்கிட்டே இருக்கேன். இப்போ நான் கொஞ்ச நாள் ஷார்ட்ஸ் பார்ப்பேன்னா அதில் கேரமல் டீன்னு வரும். சரி, அந்த tea எப்படி தான் இருக்கும்? நம்ம tea கடையிலெல்லாம் குடிக்கிறோம், வீட்டில் குடிக்கிறோம். ஒரு சில நேரத்தில் நிறைய பால் இருந்ததுனால திக்காக போட்டுலாம் நான் கலாக்காலாம் குடிக்குவோம். இது என்ன caramel tea, அது எப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். நிறைய ஷார்ட்ஸ் பார்த்தோன்னா அவ்வளோ அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குமா, இல்லை ஒரே மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம்னு தான் நம்ம இன்னைக்கு caramel tea தான் போட போகிறோம். இந்த tea யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் தேவையில்லை, நம்ம எப்பொழுதும் குடிக்கிற tea தான் நமக்கு பிடிக்கும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக போட்டு பார்த்துட்டு நம்ம ரெகுலராக குடிக்கிற tea நல்லா இருக்கா இல்லை இது நல்லா இருக்கான்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க. காலையிலே வந்துட்டு இந்த அடுப்பில் டீக்கு இதமாக நம்ம சோளத்தை வச்சாச்சு. சோளம் வந்துகிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் சோளம் இருக்கட்டும். இப்போ இதில் தான் நம்ம tea போட போகிறோம். அதில் ஷார்ட்ஸில் என்னமா சொல்லியிருந்தாங்க, அடிகனமான பாத்திரம் சொல்லியிருந்தாங்க. எங்ககிட்ட tea போடுறதுக்கு ஒரே பாத்திரம் தான் இருக்குது, அதனால அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுப்போம். இது வந்துட்டு இப்போ நான் இப்போ நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். எவ்வளோ ரெசிபி வந்துட்டு செஞ்சு பாருங்க செஞ்சு பாருங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். இப்போ இன்னொரு ஷார்ட்ஸை பார்த்து நான் செய்ய போகிறப்ப அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி தான் நம்மளும் போடணும். பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு ரெண்டு பேருக்கான அளவு தான் இப்போ நம்ம போட போகிறோம். சூடாயிடுச்சு. இதில் வந்து ரெண்டு பேருக்கு 2 ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கிறேன். யாருமே நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்க்கவே இல்லை, எல்லாருமே ஜீனி தான் சேர்த்தாங்க. சரி, நானும் ஜீனியை தான் சேர்க்குறேன். 1
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதா?
2 போட்டுட்டு என்ன பண்ணணும்னா, அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே இது பண்ணுறாங்க. அந்த சர்க்கரை பாவு வரும்ல, அந்த பதம் போல இருந்தா வருதே வருது வருது.
ம்.
இதே மாதிரி விடாமல் கலரணும். அப்போ நமக்கு கம்பி பதம் அந்த சர்க்கரை பாவு செய்வோம்ல, அதிரசத்துக்கு கெட்டி உருண்டைக்கெலாம் நம்ம சர்க்கரை பாவு செய்வோம்ல, அப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்ற மாட்டுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சர்க்கரை போட்டு அப்படியே மெல்ட் ஆகுது. அது மெல்ட் ஆகி கலர் மாறி வரணுன்னாங்க. நம்மளும் அதே மாதிரியே பண்ணுவோம்.
என்ன கெட்டியாகுது? ம்.
அது செய்கிறப்பே லேசாக கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்குங்க. இருங்க, அழுத்தமாக தான் இருக்குது.
ம்.
நம்ம விடாமல் இது மாதிரி கலந்து விட்டுப்போம். இதை வந்து ஆனால் அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அடுப்பு சிம்மில் வச்சுமே கொஞ்சம் லேசாக அடி பிடிக்கிற மாதிரி வருது. இது வந்து நம்ம யாரையும் ட்ரை பண்ண சொல்லலை, இன்றைக்கி வந்து நான் செஞ்சு பார்க்குறேன். நீங்களாம் எப்படி செஞ்சு பார்க்குறீங்களோ அதே மாதிரி நானும் செஞ்சு பார்க்குறேன், அவ்வளோதான். ஐயா வருதாம்மா, வருது வருது.
அது ப்ரௌன் கலர்லையா?
அந்த கலர் மாறி வரணும். நம்ம வெல்லம் சேர்த்தோம்னா சர்க்கரை பாவுக்கு எப்படி நல்லா கரைஞ்சி மாறும் அந்த மாதிரி. ஆனால் சர்க்கரை கரையலை, இன்னும் மெல்ட் ஆகுது, அந்த அளவுக்கு இன்னும் மெல்ட் ஆகலை. இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சா? இங்கே வாங்க, தெரியுதா? இப்போ நல்லா அந்த ஒரு அந்த இது வந்துருச்சு, நல்லா மெல்ட் ஆகிட்டு.
ம். கம்பி பதம் இருக்கு.
இப்போ நமக்கு பதமே இதுதான் போல். நம்ம வந்துட்டு அந்த சர்க்கரை கரைஞ்சி இந்த மாதிரி லிக்யூடாக வர்ற வரைக்கும் நம்ம அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
இனிமேல் தான் தண்ணி ஊற்றணும். டீக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். ஓ சூப்பர் சூப்பர். இந்த இருங்க,
ம்.
இந்த மாதிரி வந்துடணும். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 பேருக்கு அளவாக போடுறோம், அதனால் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துப்போம். 1
அப்பா.
2 ஒட்டிக்கிட்டு இஞ்சி. ஏ கலர் நல்லா சூப்பராக தான் இருக்குங்க. அந்த சீனி சீரகம் காய்ச்சி வந்துடும் மருதாணிக்கு, அந்த வாசமும் லேசாக வருது.
ம். ம். ம்.
ஆனால் கலரு சூப்பராக இருக்குது. நம்ம tea தூளெல்லாம் வந்து கொதிக்க விட்டா எப்படி நல்லாயிருக்கும், அந்த கலரில் இருக்குது. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இதுலேயே வந்துட்டு நான் கொஞ்சம் இஞ்சி ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துப்போம்.
ஏலக்காய் ஒன்று தான் தட்டி வச்சிருக்கியா?
ஒரு ஏலக்காய் 2 கொஞ்சமாக தானே போடுறேன் நான், அதனால் ஒரு ஏலக்காய் கொஞ்சமாக இஞ்சி. இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரையா?
அது வந்துட்டு இனிப்பு கம்மியாக இருக்கும்னு சொன்னாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். அது எப்படின்னு தெரியல, அது குடிச்சு பார்த்துட்டு சேர்த்துப்போம்.
ம்.
இப்போவே நல்லா கலர் மாறி இருக்கு பாருங்க. இப்போ வந்துட்டு நமக்கு தேவையான அளவு tea தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
போதும் போதும். ஏன் இப்போ கொஞ்சமாக ஊற்று. ம்.
அந்த இஞ்சி அதில் வாசம் நல்லா இருக்கு. பக்கத்துல நின்று என்ன பண்ணுவோம், வச்சு விட்டுட்டு tea தூள் தண்ணி ஊற்றுப்போம், கொதிக்க ஏதாவது வேலை பார்ப்போம். டக்குனு முடியாது பாலை ஊற்றிட்டு ஒரு கொதி வரும், அப்படியே சிம்மில் வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். tea ரெடி ஆகிடும். ஆனால் வந்துட்டு இந்த இப்போ தான் முதல்ல ஒரு tea போடுறப்ப ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பக்கத்துலேயே நின்று tea போடுறோம். இன்றைக்கி தான் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ வந்துட்டு நம்ம பால் சேர்த்துப்போம். நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுனேன், 1 கிளாஸ் வந்துட்டு இது பாக்கெட் பால் தான், பால் சேர்த்துப்போம்.
கொதிக்கட்டும். பாருங்க, tea வந்து சூப்பராக கொதிஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கான நல்லா இருக்குது. நம்ம வந்து இப்போ குடிச்சு பார்ப்போம். வடிகட்டி குடிச்சு பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக tea வடிகட்டியாச்சு. நான் வந்துட்டு நம்ம வந்துட்டு caramel tea அந்த ஃபீலோடையே குடிக்கணும்னு சொல்லிட்டு கிளாஸ் எல்லாம் கழுவி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இந்த ட்ரே வந்துட்டு நாங்கள் திருப்பூரில் இருக்கிறப்ப ஜூஸ் எதுவும் வாங்குவோம். ஒரு ஒரு டைமும் வீடியோ எடுக்கிறப்ப நம்மளுக்கு இந்த கலர் இருக்கிறதுனால இது எடுத்து கொடுக்காத வீடியோ சொல்லி சொல்லியே இது ஒதுக்கப்பட்டுச்சு. சரி, இப்பயாவது சரி கழுவிட்டு வருவோன்னதுக்கு இதில் வச்சா வந்துட்டு இங்கே இந்த ஜூஸ் கலரும் இதுக்கும் ஒன்றா நல்லா தெரியாதாம்மா வீடியோவுக்கு. அதனால் இந்த கிளாஸ் இந்த ட்ரே வேணான்ட்டு இது ஓட்டிச்சுக்குள்ள ட்ரே அதை வச்சு தான் காமிச்சேன். இன்றைக்கி டீக்கு வந்து நாங்கள் சூடாக நைட்டு தான் ரஸ்க் வாங்கிட்டு வந்தாங்க. ரஸ்க் இருக்குது நமக்கு. நல்லா அந்த புல்லில் இப்படி உட்காந்து குடிக்கலான்னு தான் பார்த்தேன். இன்னும் பனியோட அந்த ஈரம் இன்னும் காயலை, அதனால் ஈரமாக இருக்குது. அதனால் நான் அங்கேயே குடிக்க போகிறேன். இதுதான் என்னோடய கிளாஸு. ஏ கடை tea மாதிரி தான் இருக்குங்க. ஆ tea வந்து சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஒரு வாசனை வருதுன்னா, அந்த சர்க்கரை பாவு இருக்குல்ல, அது நம்ம எதுக்காக செஞ்சால் நம்ம மீதம் ஆயிட்டுனா tea கூட வச்சு போட்டுக்குவோம் தான். அந்த சர்க்கரை பாவில் வர்ற வாசனை தான் வருது. எப்பவும் குடிக்கிற டீயை விட அந்த வாசனை வந்து இப்போ இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டால் ஒரு ஃப்ளேவர் வரும்ல, அது மாதிரி அந்த சர்க்கரை பாவோட வாசனை லேசாக வருது. சூப்பராக இருக்குது, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் இவ்வளோ மெனக்கெட்டு நாங்கள் டெய்லி போட மாட்டோம், எப்பவும் மாதிரியே நாங்கள் போட்டு குடிச்சிருவோம். நல்லா இருக்கு. நான் வந்துட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம எப்பொழுதும் ஒரே மாதிரி தானே tea போடுறோம், இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு தான் ட்ரை பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வீடியோஸ்லாம் பாருங்கள், நான் போட்ட மாதிரியும் போட்டு பாருங்கள், மற்றவங்க செஞ்ச மாதிரியும் செஞ்சு பாருங்கள். ஆனால் நல்லா இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு.